இதுதான் நம்மளோட கேட். இதுதான் பலாப்பழம் பாருங்க, நம்ம வீட்டுல காய்ச்சிருக்கு. ஆமா, நல்லா காய்ச்சிருக்கு. அப்படியே வாங்க, எலுமிச்சை கன்று இருக்கு.
வெட்டுறது இப்போ இதில் கோழி தான் வெட்டிட்டு இருக்கோம், கடை வெட்டுறது இல்லை.
வீடு அதுக்குன்னு ஒரு வீடு கட்டியிருக்கோம் பாருங்க. கோழிக்கு தனியா வீடு, கரண்ட் பொடிக்கு தனியா வீடு. ஆமா.
இது என் பொண்ணு, இது பையன், இது எங்க மேரேஜ் போட்டோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வில்லேஜ் வீட்டுக்கு வந்திருக்கோம். வாங்க, வில்லேஜ் வீடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இதுதான் நம்மளோட கேட். இதுதான் நம்மளோட கேட். அப்படியே உள்ள வாங்க. நம்மளோட பூச்செடி எல்லாம் பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க பூச்செடிலாம். இது பூ என்ன பேரு? இட்லி பூன்னு சொல்லுவாங்களா? ஆ, நிறைய இருக்கு, கலர் கலரா இருக்கு. ஒயிட் கலர்லாம் இருந்துச்சுல்ல. வாழை மரம்லாம் இருக்கு. அப்புறம் எங்க வாங்க, இந்த பூ காட்டு மல்லியா? காட்டு மல்லிலாம் இருக்கு. இங்க வாங்க, பலாப்பழம்லாம் நம்ம வீட்டுல காய்ச்சிருக்கு பாருங்க. இங்க பலாப்பழம், பலாப்பழம் பாருங்க, நம்ம வீட்டுல காய்ச்சிருக்கு. போன வருஷம் தான் ஃபர்ஸ்ட் காய்ச்சி, இது ரெண்டாவது வருஷம் காய்ச்சிருக்கு. நல்லா நிறைய காய்ச்சிருக்கோம். மேல போய் பார்த்தா தெரியும். ஆமா, நிறைய காய்ச்சிருக்கான் அந்த வருஷம். போன வருஷம் ஃபர்ஸ்ட் காய்ச்சிச்சு. ஒரு எத்தனை, போன வருஷம் 16 காய்ச்சிச்சுல. ஆமா. அப்புறம் வாங்க, அப்படியே போலாம். இப்படியே நம்ம குள்ளைக்கு போன பழம் சின்னதா இருக்கு, அது பெருசு, இது சின்னது. இப்பதான் வச்சிருக்கோம். பலாப்பழத்துல உள்ள கொட்டையை போட்டா இது மாதிரி முளைச்சிக்கும். அது மாதிரிதான் அது மாதிரி வச்சோம். இங்கேயும் தென்னை மரம், வாழை மரம்லாம் இருக்கு. இங்க ஒரு பப்பாளி மரம் இருக்கு பாருங்க. இன்னும் இப்படி இருக்கு, கொலை கொலையா வச்சிருக்கு.
இதெல்லாம் நிறையா விட்டு.
ஆமா, நல்லா காய்ச்சிருக்கு. அப்படியே வாங்க, எலுமிச்சை கன்று இருக்கு. நம்ம வீட்டுல இப்பதான் வச்சிருக்கோம், சின்னதா இருக்கு. அப்படி ஆமா, கஜா புயல்ல மாமரம் விழுந்துட்டு திருப்பி முளைச்சு மாங்காய் காய்ச்சிருச்சு இந்த வருஷம். திருப்பி நிறைய இப்பதான் பூ வைக்குது. இனிமேதான் சீசனே வருமா, மாங்காய் சீசன். அப்படியே வாங்க. அப்படியே போயிட்டு இதுதான் நம்ம, நாங்க வருஷம் வருஷம் சாமி கும்பிடுவோம். கிடாயெல்லாம் கிடா வெட்டுவோம் முன்னாடி, இப்ப வெட்டுறது இல்ல, கோழி தான். இதுதானே? சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
ஆமாம், இப்போ சேவல் பொட்டைக்கோழி மட்டும்தான் காவு கொடுக்குறது.
இந்த காமிங்க.
கோயில் வந்து அங்கே இருக்கு,
நாங்க போட்டோ வண்டி வச்சிருக்கோம்.
நாங்களா வச்சு கொட்டாய் வச்சு
அந்த கோயில்ல உள்ள சாமியை போட்டோ புடிச்சிட்டு வந்து பிரேம் பண்ணி வச்சிருக்கோம்.
இந்த அருவா தான், இதால தான் கிடாயெல்லாம் வெட்டுறது. இப்போ இதுல கோழி தான் வெட்டிட்டு இருக்கோம், கிடா வெட்டுறது இல்லை.
ஆமா.
வீட்டுக்கிட்டே கிடா வெட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
அதனால எப்படி இந்த பக்கம் ஒரு மாமரம் இருக்கு, இதுலயும் காய்ச்சிருக்கு.
இது பங்கனப்பள்ளி மரமே பங்கனப்பள்ளி நல்லா பெருசா இருக்கும். பழம் வந்து அப்படி இருக்கும், இன்னும் சொல்ற மாதிரி இருக்காது, அவ்வளோ டேஸ்டா இருக்கும் பழம்.
நல்லாதான். ஆமா, மாங்காய் நல்லா இருக்காதான்.
மாங்காய் நல்லா இருக்காது.
இப்பதான் பிஞ்சு நிறைய வச்சிருக்காங்க, நிறைய காய்ச்சிருக்கு.
ஆமா, அப்பதான் பூ நிறையா.
இன்னொரு 2 மாசம் ஆயிடுச்சுன்னா நிறைய மாங்காய் கிடைக்கும்.
அடுத்த வீடியோவில் நல்லா காய்க்க வட்டி எடுத்து போடுறோம்.
இந்த இதுல பாருங்களேன், நிறைய காய்ச்சிருக்கு. இங்க பாருங்க, இதோ மாங்காய் காய்ச்சிருக்கு பாருங்க நம்ம வீட்டுல. இதோ இப்பதான் சின்னதா இருக்கு. இது நல்லா 3/4 கிலோ கிட்ட வரும். ஒரு மாங்காய் வந்து 3/4 கிலோ வந்துரும். இதுப்பா
இது எங்க கோழி வீட்டில் அங்கே வளர்க்குற கோழி இதெல்லாம்.
அதோட வீடு இந்த இருக்கு பாருங்க. இது உள்ளாரதான் அது போய் இருந்துக்கும்.
இதுக்கு பேரு கோழி கொடப்பு சொல்றது.
கோழியோட வீடு, கோழி வீடு அந்த இருக்கு. கரண்ட் என்ன இந்த வீட்டுல ஆளு யாருமே இல்லை. என் மைன் பாட்டியை பாருங்க. இது மாதிரி யாராச்சும் மைன் பாட்டி தனியா வச்சிருப்பீங்களா பாருங்க. இது மாதிரி தனியா வச்சிருக்கோம் வீடு, அதுக்குன்னு ஒரு வீடு கட்டியிருக்கோம் பாருங்க. கோழிக்கு தனியா வீடு, கரண்ட் பாட்டிக்கு தனியா வீடு.
போட்டாச்சு. அங்கேருந்து இழுத்து இங்கேருந்து அண்டர் கிரவுண்ட்ல தான் லைன் போகுது.
அப்படியே எத்தனை தென்னை மரம் இருக்கு நம்ம வீட்டுல? 2 மரம் தான் காய்க்குது. எல்லாத்தையும் எடுத்துட்டு தான் வீடே கட்டணும். நிறைய இருந்துச்சு தென்னை மரம் இடம் வாங்கும் போது, எல்லாத்தையும் எடுத்துட்டு வீடு கட்டிட்டோம். உங்களை கூட்டு வந்த முளைச்சிக்கிச்சா?
இது வந்து ஏற்காடு போயிருந்தப்போ ஒரு செடி நல்லா அழகா இருந்துச்சு, நல்லா அழகா இருந்துச்சு.
வீடு பார்ப்போம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதான் வீடு கட்டி ஒரு 9 வருஷம் ஆகும். இன்னும் வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கல,
பெயிண்ட் அடிக்கல, அது இருந்தா
படிச்ச பெயிண்ட் தான் பாருங்க.
வாங்க அப்படியே பார்க்கலாம்.
இது எங்க வீட்டை பார்க்கலாம். இது எங்க அப்பா அம்மா, இது எங்க பெரியக்கா, இது என் பொண்ணு, இது பையன், இது எங்க மேரேஜ் போட்டோ.
ஆமா,
இது வந்து வீட்டு விருப்பத்துக்காண்டி
இது வீடு கட்டி தந்தாங்களா, அவங்க வந்து எங்களுக்கு கிஃப்ட் கொடுத்தாங்க.
ஆமா, இது அன்பளிப்பா கொடுத்தது எங்க அத்தான் கொடுத்தது, பாலத்தான் தம்பி கொடை அவர் தான் கொத்தனாரு. இது எங்க மருமகன் கிஃப்ட் வந்தது, வீடு கொடுத்து வந்தது.
பாக்கி எல்லா கிஃப்ட்டும் வீணா போயிடுச்சு. நிறைய வந்து.